நான் உங்கள் Guinness Ravi. இன்று பெண்களுக்கு மாதவிலக்கு தாமதப்படுகிறது. சில பேர்த்துக்கு 3 மாதம் இல்லை 6 மாதம் இல்லை ஒரு வருடம் கூட மாதவிலக்கு வருவதில்லை. சின்ன பையன் ஒரு 14 வயசில் முதல் முறையாக ஏஜ் அட்டன் பண்ணிட்டாலும் கூட அந்த தொடர்ந்து அந்த சைக்கிளிங் மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிலக்கு வருவதில்லை என்று என்னிடம் அதிக பேர், என்னுடைய மகளுக்கு இந்த மாதிரிங்க வயசு 15 ஆச்சு, 16 ஆச்சு, போன 3 மாதம் ஆச்சு, இன்னுமே தீட்டு வரல, அது பீரியடு வந்தால் தானே பொண்ணு நல்லாயிருக்கும், அந்த கழிவுகள் வரணும் அப்படின்னு ரொம்ப ஒரு வேதனையோடு சொல்லுவாங்க. சில பேர் 30 வயசு ஆச்சு, 20 வயசு ஆச்சு, 40 வயசு ஆச்சு, எனக்கு இன்னுமே தீட்டு போன 6 மாதத்துக்கு முன்னாடி வந்ததுங்க இன்னும் வரல, அதனால் தீட்டு வந்தால் தான் உடம்பு கொஞ்சம் வெடுக்குன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு நாம் என்ன சொல்கிறோம்னா, மாதவிலக்கு பெண்ணாக பிறந்தவங்களுக்கு அனைவருக்கும் சைக்கிளிங் அப்படிங்கிறது மாதம் மாதம் அந்த மாதவிலக்கு வரணும். ஒரு 2 நாளோ 3 நாளோ 4 நாளோ 5 நாளோ வரணும். குறைந்தபட்சம் 2லேருந்து 3 நாள் வரணும், அதிகபட்சம் 5 நாள். 5 நாளைக்கு மேலே போய் தீட்டு போனாலும் அவங்க உதரப்போக்கு அதிகமாக போகிறப்போ அனிமிக் ஆயிடுவாங்க, உடல் சோர்வாயிருவாங்க. அப்போ ரத்தம் ரொம்ப அதிகமாக போகிறப்போ அந்த உடல் அந்த சத்து குறைஞ்சிரும், உடம்பெல்லாம் பலகீனமாயிருவாங்க. அதே நேரத்தில் 2 நாள் 3 நாள் வருதுன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுவாங்க. இதற்கு மாதம் மாதம் மாதவிலக்கு பெண்களுக்கு வர முதலில் மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. அப்போ மலச்சிக்கலுக்கு நாம் கூறியது விலங்கியல் வரலாறு, அதாவது விலங்கியல் வாழ்வியல் முறை. விலங்கு எப்படி வாழுது அப்படின்னா அது பல்லு விளக்காது, வாய் கழுவாது, அதுக்கு எந்த நோய் வராது. அதே மாதிரி தான் நீங்கள் காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி 3 டம்ளர் குடிக்கணும். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் 10 நிமிஷம் இடைவெளி வச்சு குடிக்கும் பொழுது மலம் இலகி போகும், உடம்புல இருக்கிற வாய்வுகள் வெளியே போகும். அதே மாதிரி பெண்களுக்கு இரும்பு சத்து இருந்தால் தான் மாதவிலக்கு வரும். அந்த இரும்பு சத்து எதில் இருக்குது அப்படின்னால் அனைத்து vitamin A and D, iron மூணும் இருக்கக்கூடியது கருவேப்பிலை. நாம் கருவேப்பிலை சாப்பாட்டில் சேர்த்திக்கிறோம் சார் அப்படின்னா 4-5 தழை சேர்த்துவீங்க. அது தாளிச்சாச்சு, வேக வச்சாச்சுன்னா அது செத்து போச்சுன்னு அர்த்தம், அதில் சத்து இருக்காது. ஆகவே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு பச்சை கருவேப்பிலை நல்லா எடுத்துக்கங்க, ஒரு கைப்பிடி அளவு.
ஒரு நபருக்கு, பெண்களுக்கு அந்த தீட்டு வரல அப்படிங்கிறவங்களுக்கு தீட்டு வேணும், வரணும், முறையாக வரணும், மாதம் மாதம் வரணும்னா இரும்பு சத்து வேணும். இரும்பு சத்து எதில் இருக்குன்னா கருவேப்பிலையில் தான் இருக்குது. அப்போ கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி நீங்கள் மிக்சியோ அம்மியோ ஏதோ ஒன்று போட்டு அரைச்சிங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி வரும். அதுக்கு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ தண்ணியில் கலந்து அரைச்சி வடிகட்டி சாறை குடிக்கணும், காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. அப்போ உடம்புல இரும்பு சத்து அதிகமாக வரும், முடி கொட்டாது, எலும்பு பலமாகும், முறையில்லாத மாதவிலக்கு முறையாகும். அப்போ இரும்பு சத்துக்கு நம்ம கருவேப்பிலை குடிக்கணும் தினசரி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. எத்தனை நாள்னு கேட்கக்கூடாது, குறைந்தபட்சம் 48 நாள் தினசரி குடித்த மிக விவேகம், உடல் ஆரோக்கியம். அதே மாதிரி உடம்பு சூடாக இருந்தாலும் மாதவிலக்கு முறையாக வராது. அப்போ உடம்பு சூடை குறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? தினசரி இரவு ஒரு டம்ளர் சாதாரண தண்ணீரில் கலந்து, ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா கொத்தமல்லி விதை, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி தண்ணியை மட்டும் குடிக்கணும். இப்போ அந்த மாதிரி தண்ணி குடித்தோம்னா நைட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி தண்ணி குடிக்கும் பொழுது உடம்புல இருக்கிற சூடு எடுத்துரும். ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா இதே மாதிரி நைட்டு ஊற போட்டு காலையில் வடிகட்டி குடிக்கிற மாதிரி மறுபடியும் காலையில் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா கொத்தமல்லி விதை, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்குங்க. காலையில் ஊற போட்டு நைட்டு குடிங்க. அப்போ தினசரி 2 வேளை குடிக்கிறப்போ உடம்புல இருக்கிற சூடு விரைவில் குறையும். அப்போ சூடு குறையிறப்போ மாதவிலக்கு முறையாக வரும். அதையும் தாண்டி நம்மளுக்கு மாதவிலக்கு வரலைங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓவரிலேயோ, கர்ப்பப்பை ஒட்டி மேலே இருக்கும் ஓவரி, கர்ப்பப்பை உங்களுக்கு தெரியும். அந்த கர்ப்பப்பையில் சூசக வாயு அப்படிம்பாங்க. அந்த சூசக வாயு இருக்கும் பட்சத்தில் பல்கி யூட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த தடிமனாக வர்றப்போ அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற காத்துகள் வெளியேறாத உங்களுக்கு மாதவிலக்கு வராது, பீரியடு வராது. அதற்கு நாம் ஒரு முறையான இப்போ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உடனடியாக தீட்டு வரணும், ஒரு 2 நாள் 3 நாளில் வரணும்னா 2 டைப்பில் பண்ணுறோம். ஒன்று உங்களுக்கு கூறுகின்ற ஆலோசனை, 4 மிளகு, 4 கிராம்பு, 4 பூண்டு பல், சுண்டு விரல் நீளத்தில் பாதி இஞ்சி, இதெல்லாம் மிளகு 4, கிராம்பு 4, பூண்டு பல் 4, வேணா ஓமம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க, இஞ்சி துண்டு தட்டிக்குங்க. 2 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வச்சு வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்தால் மாதவிலக்கு உடனடியாக வந்துவிடும். அதையும் குடிச்சு பார்த்துட்டங்க வரல அப்படிங்கிறப்போ கர்ப்பப்பை கனமாகவும் கர்ப்பப்பை வாய் மூடி உங்களுக்கு மாதவிலக்கு வருவதை தாமதப்படுத்தும், இல்லாட்டி தடுத்து நிறுத்தும். இதற்கு அந்த காலத்தில் கிராமத்துலலாம் சொம்புல தீ வச்சு இந்த கற்பூரம் பற்ற வச்சு எடுப்பாங்க. உடம்புல இருக்கிற அல்ல பிடிச்சிருச்சு, வாயுவை பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. நாம் அதுலேயே டம்ளர் மெத்தட்னு ஒன்று பண்ணுறோம், கப்ளிங் மெத்தடு. டம்ளரில் வச்சு அந்த பெண் பிறப்புறுப்பில் மூத்திரப்பாதையில் அந்த டம்ளர் வச்சு எடுத்து விட்டோம்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற சூசக வாயு உடனடியாக வெளியே வந்துடும். ஒரு 2 நாளுங்கிறப்ப உங்களுக்கு தீட்டு உடனே வந்தே வரும். ஆகவே இந்த மாதிரி இதெல்லாம் பயிற்சி பண்ணி பாருங்க. நாம் கூறிய ஆலோசனை இதுக்கும் தீட்டு வரவில்லை என்றால் உங்களுக்கு சம்மதமாக இருந்தால் வாருங்கள், டம்ளர் முறையில் வச்சு உங்களுக்கு மாதவிலக்கு வர நாங்கள் வழி செய்கிறோம். இதுதான் பெற்றோர்களோடு வரணும். இதுக்கு உங்களுக்கு தெரியும், நமது அலுவலகம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தால் தாலுக்கா ஆஃபீஸ், தாலுக்கா ஆஃபீஸ்க்கு எதிரில் அன்னை வர்மம் வலி நிவாரண மையம். இது காலையில் 10லேருந்து 1 மணி வரை. இந்த மாதிரி டம்ளர் வைக்கணும் அப்படின்னு தாய்மார்களோ தன்னோட பெண்களுக்குன்னா 2 பேர் தான் வரணும், தனியாக வரக்கூடாது. வந்தீங்க அப்படின்னா சாயந்தரம் 4 to 6 5, மாலை 4லேருந்து 5 மணி வரை மட்டுமே இந்த இது நாம் செய்வோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தெல்லாம் வாட்ஸ்அப் மூலிமா தகவல் குறித்து வாங்க. ஞாயிறு என்னுடைய அலுவலகம் விடுமுறை. நாம Guinness Ravi அப்படின்னு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பேர் ஆதரவில் தினசரி அதிகபட்சமாக நமது வீடியோக்களை பார்த்து வீட்டு வைத்திய முறை, வீட்டு இருக்கிற பொருளை வைத்து உங்களோட நோய்கள் குணமாகிறது அப்படிங்கிற சந்தோஷமான தகவல் நீங்கள் கூறுறீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் பேராதரவு தர வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் நட்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இதே டம்ளர் மெத்தேடில் மார்பகத்தில் கட்டி வரும். அது வந்து உடனே வந்து நாம் கம்முன்னு இருக்க மாட்டோம், இது பயாப்சி எடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு கேன்சராக இருக்குமோ அப்படிங்கிற பய உணர்ச்சி வரும். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டம்ளர் கப்ளிங் முறையில் அதை வந்து அந்த கட்டி கரைச்சி விட்டுறலாம். அதனால் நோய்கள் பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். என்னிடம் வாருங்கள். நமது அலுவலகத்தில் நமது திருக்கோயில் சித்தர்கள் குடியிருக்கின்ற அன்னை வர்மம் வலி நிவாரண மையத்துக்கு வந்து மாலை 4லிருந்து 5 மணி வரை அந்த உங்களுடைய நோய்களை குணப்படுத்தி செல்லுமாறு அன்புடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.